ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் இந்திய அணியின் வேகப்பந்து வீச்சாளர் mohammed shami பங்கேற்பார் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அதற்கு வாய்ப்பில்லை என்பது தற்போது தெரிய வந்திருக்கிறது. ஏற்கனவே சுற்றுலா இந்திய அணிக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையில் 3 டெஸ்ட் போட்டிகள் இடம்பெற்றிருக்கின்றன. இந்த டெஸ்ட் போட்டிகளில் 1-1 என்ற அடிப்படையில் இரண்டு அணிகளும் வெற்றி பெற்றிருக்கின்றன. ஒரு போட்டி சமநிலையில் முடிந்திருக்கிறது. இந்த நிலையில் இந்திய அணியில் பும்ராவை தவிர ஏனைய பந்து வீச்சாளர்கள் சிறப்பாக செயற்படவில்லை என்ற காரணத்தை முன்வைத்து mohammed shami விரைவில் ஆஸ்திரேலியாவுக்கு செல்வார் என்று ரசிகர்கள் எதிர்பார்த்தனர். என்றாலும் கூட ஏற்கனவே முழங்கால் அறுவை சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்டிருந்த mohammed shami தற்போது உடல் தகுதியை நிரூபிப்பதற்காக உள்ளூர் போட்டிகளில் விளையாடி வருகிறார். இதன் போது அவரின் உபாதைக்கு தீர்வு கிடைத்துவிட்டது என்று இந்திய கிரிக்கெட் நிர்வாகம் நம்புமாக இருந்தால் அவரை ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்புவதற்கு முடிவெடுக்கப்பட்டிருந்தது. எனினும் கூட தற்போது உள்ளூர் போட்டிகளில் பங்கேற்றிருக்கும் mohammed ஷமிக்கு மீண்டும் முழங்கால் வீக்கம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக அவர் உள்ளூர் போட்டிகளிலும் பங்கேற்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. எனவே அவரை ஆஸ்திரேலியாவுக்கு அனுப்புவதில் எவ்வித சாத்தியங்களும் இல்லை என இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபை அறிவித்திருக்கிறது. இதேவேளை இந்திய அணிக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையிலான போர்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரின் 4வது போட்டி நாளை மறுதினம் ஆரம்பமாக இருக்கிறது. இந்த போட்டியும் இனிவரும் 5வது டெஸ்ட் போட்டியும் இரண்டு அணிகளுக்கும் இடையில் முக்கிய போட்டிகளாக அமைந்திருக்கின்றன. 2025 சாம்பியன்ஸ் கிண்ண கிரிக்கெட் தொடரில் இந்தியா விளையாடும் போட்டிகள் அனைத்தும் துபாயில் இடம்பெறவிருக்கின்றன. 2025 ICC champions கிண்ண தொடரை பாகிஸ்தான் நடத்துகிறது. இந்த நிலையில் இந்திய கிரிக்கெட் அணி பாகிஸ்தானுக்கு பாதுகாப்பை கருதி செல்ல மறுத்ததை அடுத்து இந்திய அணி விளையாடும் போட்டிகளை மட்டும் துபாயில் நடத்த முடிவெட்டப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த போட்டிகளை இலங்கையில் உள்ள கொழும்பு மைதானத்தில் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டிருந்தது. என்றாலும் பாகிஸ்தான் கிரிக்கெட் நிர்வாகம் இந்த போட்டிகளை துபாயில் நடத்துவதற்கு முடிவெடுத்திருக்கிறது. இதன் அடிப்படையில் இந்திய அணி விளையாடும் 3 போட்டிகள் துபாயில் நடைபெறவிருக்கின்றன. ஒருவேளை இந்திய அணி அரையிறுதி அல்லது இறுதிப் போட்டிக்கு முன்னேறினால் அப்போதும் இந்திய அணி விளையாடும் போட்டிகள் துபாயில் நடத்தப்படும். பாகிஸ்தானுடன் நடத்தப்படும் ஒரு போட்டிக்காக பாகிஸ்தான் அணி துபாய்க்கு செல்ல வேண்டிய நிலையும் ஏற்பட்டிருக்கிறது. கடந்த 6 ஆண்டுகளில் 3 முறை இந்தியா மற்றும் பாகிஸ்தான் அணிகள் துபாயில் போட்டிகளை நடத்தியிருக்கின்றன. 2018 மற்றும் 2022 ஆசிய கிண்ணம், அதே போன்று 2021 2020 உலக கிண்ண போட்டிகள் என்பன துபாயில் நடத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. சுற்றுலா மேற்கிந்திய தீவுகள் மகளிர் அணிக்கும் இந்திய அணிக்கும் இடையிலான முதலாவது சர்வதேச ஒருநாள் போட்டியில் இந்திய அணி 211 ஓட்டங்களால் வெற்றி பெற்றிருக்கிறது. நேற்று இடம்பெற்ற இந்த போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய இந்திய மகளிர் அணி 9 விக்கெட் இழப்பிற்கு தமது 50 ஓவர்களில் 314 ஓட்டங்களை பெற்றது. இதில் மந்தானா 91 ஓட்டங்களையும் கார்லின் 44 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தனர். இதனையடுத்து துடுப்படுத்தாடிய மேற்கிந்திய தீவுகள் அணி 26.2 ஓவர்களில் 103 ஓட்டங்களை பெற்று அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்தது. இதன் மூலம் மேற்கிந்திய தீவுகள் அணி 211 ஓட்டங்களால் தோல்வி கண்டிருக்கிறது. ஏற்கனவே இரண்டு அணிகளுக்கும் இடையிலான 20க்கு 20 போட்டிகளிலும் இந்திய அணி முன்னிலை பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.